வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மிகவும் குறைவான இடம் இருக்குது, அதில் எப்படி காலி இடம் விட்டு கட்டுவது என்பதை நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு இடம் நிறையா இருந்துச்சுன்னா நம்ம எப்படி வேணாலும் இடம் போட்டு கட்டலாம். குறுகிய இடம் கொஞ்சம் தான் இடம் இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்குள்ளே தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம காலி இடம் நிறையா விடவும் முடியாது. இடம் இருந்துச்சுன்னா நம்ம விடலாம். இடம் இல்லாத பட்சத்தில் நம்ம இருக்கிற இடத்துக்குள்ளே ஆஸ் பண்ணி நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அதில் நமக்கு அளவுகள் வரலை, நம்ம நினச்ச மாதிரி வந்து ரூம் அமைக்க கண்டிப்பாக முடியாது. அதாவது பார்த்திங்கன்னா நீளம் அதிகமாகும், அகலம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம நினச்ச மாதிரி ரூம் கிடைக்காது. சமசதுர பிளாட் அப்படின்னா நமக்கு நினச்ச மாதிரி ரூம் கிடைக்கும். அதனால் இடம் வாங்கும்போதே வந்து சமசதுரமாக நமக்கு கிடைச்சா நல்லது. வாழொடியாக, அதாவது அகலம் 10 அடி 12 அடி, நீளம் 50 அடி 60 அடி ஆகும்போது நம்ம நினச்ச மாதிரி ரூம் அமைக்க முடியாது. அதனால் இடம் வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி செய்யுங்க. அப்படி இடம் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் போட்டு கீழேயும் ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேயும் ரூம் அமைப்புகள் வர்ற மாதிரி கட்டுங்க. அதனால் இருக்கிற இடத்த வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா ஒரு சிலர் வந்து சார் இவ்வளோ தான் இடம் இருக்குது, இது வந்து நாங்கள் வாஸ்துப்படி கட்டும்போது இடம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதெல்லாம் எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம், கட்டுங்க, வேஸ்ட் ஆகாமல் கட்டுங்க. அதனால் எந்த ஒரு அளவுகள்லாம் வந்து இப்போ தான் இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க, முதல்ல அப்படிலாம் கிடையாது. அதனால் என்னுடைய கருத்து, இருக்கிற இடத்த வேஸ்ட் பண்ணாமல் கட்டுங்க. அதுக்குள்ளே என்ன அளவு வருதோ வரட்டும். மீதி ரூம் வந்து நீங்கள் மேலே எடுக்கிறது எடுத்துக்கலாம். இடம் நிறையா இருந்தால் நம்ம எப்படி வேணாலும் கட்டலாம். குறைவான இடத்துல நம்ம அது இதுவும் பார்த்தோம் அப்படின்னா ரூம் அமைப்புகள் நமக்கு கிடைக்காது. ஓகே, என்னுடைய கருத்து சொல்லிட்டேன். நம்முடைய சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க இந்த வாரம் ஃபுல்லாக. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முதல்ல பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.